அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எதையுமே வந்து வெளியில் சொல்லாமல் தான் பண்ணணும், நம்ம சொல்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு யோகமான ஆண்டாக தான் இந்த இது இருக்கும். எல்லாமே யோகமாக தான் உங்களுக்கு அமையும். ஏன் இவ்வளோ தூரம் செல்ற அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறதுக்கு தெரியாது. வெள்ளை வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும். இதை கடந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்த வாழ்க்கைக்கு இனி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னான காலகட்டங்கள் தான். ஏன்னா எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கடனை வந்து அடைப்பீங்க. கடன் அடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வேணும். தொழில் இது வரைக்கும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தொழிலுக்கு வந்து நீங்கள் போவீங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க எல்லாமே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். அதனால புதுசாக வந்து நீங்கள் தொழில் தொடங்குவீங்க. இல்லை வேலைக்கு போயிட்டு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அதையும் பண்ணிட்டு கடைசியில் நிரந்தர தொழில் நல்லபடியாக உங்களுக்கு வரும்பொழுது வேலைக்கு போயிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் வந்து விலகிடுவீங்க, ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக வந்து தொழிலை புதுப்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குதுங்க எல்லா விதமான எல்லா சூழ்நிலையிலுமே. ஸோ அதை நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் செய்யுங்க. யோசிச்சது எல்லாமே வந்து நடைமுறைப்படுத்திடுங்க. எப்படின்னா கடைசியில தான் வந்து நீங்கள் சொல்லணும். ஆரம்பத்திலே சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு ப இத்தனை வருட காலகட்டங்கள் உங்க கூட வாழ்ந்ததுக்கு மனைவியை நம்ம வந்து பாராட்டணும். குறிப்பாக வந்து பிரிவுகள் இல்லாத ஒரு குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியை வந்து ஒன்றா இருக்கிறது பெரிய விஷயம்தான். அதனால பிரிவுகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் திரும்ப ஒன்று சேர்ந்துடுவீங்க. பிரியாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சு இது வரைக்கும் நம்மளுடைய கணவர் இதுக்காகத்தான் நம்ம வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து மனைவி புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மனைவி நமக்காக தான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கணவர் வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வருங்க. பணம் வரவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டிக்கலாம். இல்லை நம்ம வீடு இல்லை, நமக்கு எதுவுமே இல்லையே, நமக்காக ஒரு சொத்தை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். நல்ல இடமாவே நல்ல வீடாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள், ஒரு இடம், தொழில், எனக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள், இந்த தொழில் மூலியமா தான் எனக்கு மீதம் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு உண்டான வருமானம் வந்து இந்த தொழில் மூலியம் தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான ப்ளூ பிரிண்ட் அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அமைஞ்சிடும். அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கை முறை நீங்க கண்டிப்பா வந்து மேலே நீங்க கொண்டு போய்க்குவீங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போவீங்க, வெளிநாடுகள் போவீங்க, ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழில் செய்வீங்க. வெளிநாட்டு கம்பெனிகளோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒப்பந்தம் பண்ற மாதிரி, தொழிலுக்காக ஒப்பந்தம் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீட்டுல தங்கியிருக்க மாட்டோம். பிரச்சனைகளால வந்து பார்த்தீங்கன்னா மனைவி விட்டு நம்ம வெளியில இருந்திருப்போம். இனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்காக நீங்க வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அடிக்கடி வெளியில போற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இது நல்ல விஷயத்துக்காக போறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சந்தோஷப்பட்டுக்குங்க. முதல்ல வந்து பயத்துக்காக நம்ம வெளியில போயிருந்தோம், இப்ப குடும்பம் நல்லதுக்காக வெளியில போறோம். அதை மனைவிமார்கள் புரிஞ்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. செல்வாக்கு மிக்க மனிதர்களுடைய ஆதரவு, அரசாங்க அதிகாரிகள் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமும், அரசியல்வாதிகளுடைய ஆதாயமும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க உங்களை தேடியோ இல்லை நீங்க அவங்களை தேடியோ போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. உங்க மூலியமா நிறைய விஷயங்கள் பலன்கள் அடைகிறதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கெல்லாம் இருக்குதுங்க. சரியா அவங்க எப்படி உங்களை பயன்படுத்திக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் அவங்களை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கங்க. இதுக்கு முன்னாடி ஏமா இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஏமாற்றத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்ப வந்து ஒவ்வொரு விஷயத்தை யோசிச்சு நிதானிச்சு இப்படித்தான் பண்ணணும், இந்த மாதிரிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அப்படி பண்றது ரொம்ப ரொம்ப வந்து நல்ல விஷயம்தான். உடல் சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது சளி தொந்தரவு, சுவாச சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வரும். ஒரு பக்க தலைவலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிக்காம நீங்க போயிருவீங்க. சரியான தண்ணி குடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த இந்த பிரச்சனைகள்லேருந்து வந்து வெளியில வந்துடலாம். மனைவியிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா ஒரு விஷயத்த சொல்லிருங்க. என்ன விஷயம் அப்படின்னா, கடந்த காலகட்டங்கள்ல உங்களை வந்து ரொம்ப திட்டியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, உம் தகாத வார்த்தைகளாலும் கூட உங்களுக்கு திட்டியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க திருப்பி அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செய்ய கடன் அடைக்கும் பொழுது உங்க மனைவி வந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அந்த கேள்வி கேட்டு அவங்களுடைய மனசை வந்து திருப்திப்படுத்திக்குவாங்க. ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையில போய் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். அதனால வார்த்தை பிரயோகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. புதிய வாழ்க்கையை வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமா இருந்து மேல சொன்னது, அதாவது எதுவுமே சொல்லாம நீங்க நடைமுறை மட்டும் நீங்க படுத்திட்டு வந்தாலே போதும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே உங்க உங்களுக்கு சிறப்பாக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.